மூன்றாம் பிறை தரிசன நாளை தினசரி காலண்டரிலும் பஞ்சாங்கத்திலும் சந்திர பிறை தரிசனம் என்று குறிப்பிட்டிருக்கும். இந்நாளில் மூன்றாம் பிறை சந்திர தரிசனமே மிகவும் அபூர்வமான தெய்வ தரிசனமாகும். சிவபெருமான் தன் தலையில் மூன்றாம் பிறை சந்திரனையே சூடி சந்திர மௌலீஸ்வரராக காட்சி தருகிறார். இன்று சந்திர தரிசனம். மூன்றாம் பிறை தரிசனம் முப்பிறவி பாவத்தை போக்கும் என்பார்கள். ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாளாகும். அமாவாசைக்கு மூன்றாம் நாளான துவிதியை திதியில் தெரியும் நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். மூன்றாம் பிறையானது இரவு வருவதற்கு முன்னே ஆறு முப்பது மணியளவில் தோன்றும் பிறையாகும். மூன்றாம் பிறை தரிசனத்தின் மகிமை. மூன்றாம் பிறையை தரிசிப்பதன் மூலம் சிவபெருமானின் அருளை பெறலாம். ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நம அல்லது ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரா போற்றி என்று இடைவிடாமல் ஜெபித்து வந்தால் மனம் அமைதியடையும். அறிவு ஒளி பெற்று தெளிந்த மனநிலையை அடையலாம். தொடர்ந்து மூன்றாம் பிறை தரிசனம் கண்டு வந்தால் எந்த நிலையிலும் மனவியாதிகளே வராது. செல்வ வளம் பெருகும். தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். மூன்றாம் பிறை தரிசனம் செய்யும் முறை. சந்திரனை தரிசிக்கும் வேளையில் கையில் காசை வைத்து மூடிக்கொண்டு வலமாக மூன்று முறை சுற்றி மீண்டும் ஒரு முறை பிறையை தரிசித்து வணங்க பெண்களுக்கு மாங்கல்ய பலம் ஏற்படுகிறது. மூன்றாம் பிறை தரிசனத்தின் நன்மைகள். பெண்களுக்கு மாங்கல்ய பலம் ஏற்படும். ஞாபக சக்தி அதிகரிக்கும். மனக்குழப்பம் நீங்கும். கண் பார்வை தெளிவாகும். ஆயுள் கூடும். சிறப்பு தகவல்கள். சந்திரனின் நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவர்கள் தங்களது வாழ்நாள் முழுவதும் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை கண்டால் சந்திரனின் பரிபூரண அருளை பெறலாம். திருமணமானவர்கள் தம்பதி சமேதராக சந்திர தரிசனம் செய்யலாம். திருமணம் ஆகாதவர்கள் பெற்றோருடன் சேர்ந்து மூன்றாம் பிறையை தரிசிக்கலாம். இதனால் குடும்ப ஒற்றுமை பெருகும்.